ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 5. மதிய பொழுது போக இரவு பொழுதும் வந்தது. அக்னியை இரவு சடங்குக்கு தயார் செய்தார்கள். அன்பு, கவி மூத்தவர்கள் இருப்பதனால் எந்தவித ஏற்பாடுகளும் செய்யவில்லை. இன்பனை அழைத்த மீனாட்சி, ஒரு ரூமுக்கு போ இன்பா என்று சொல்ல, மா எதுக்குமா இந்த ஏற்பாடெல்லாம், அண்ணனுங்க வேற ஏதாச்சும் கஷ்டப்பட போறாங்க என்று வருத்தம் இழையோடிய குரலில் சொன்னான். டேய், நீ அவ்வளவு நல்லவனாடா என்று அன்பின் குரல் கேட்க திரும்பி பார்த்த இன்பன் அவனை முறைத்தான். கவியும் அங்கே வந்துவிட, டேய் நீயா ஏதாச்சும் நினைச்சு ஃபீல் பண்ணாதே என்று சொல்ல, அதுக்கு இல்லடா என்று ஏதோ சொல்ல வர அன்பு, ஷ் இன்பா, எங்களுக்கு தான் உன் கல்யாணம் இப்படி நடந்ததுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ நம்ம வீட்டோட கடைக்குட்டிடா, உனக்கு ஜாம் ஜாமனு பண்ணணும்னு தான் எங்களுக்கு ஆசை. இப்போ கல்யாணம் இப்படி நடந்து நீயும் வாழாம இருந்தா எங்க கல்யாணத்தன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்டா என்று தம்பிக்கு தெளிவாக எடுத்து சொன்னான். மீனாட்சியும், ஆமா தம்பி வெசனப்படாத, ஒரு ரூம்ல கூட நீயும் மருமகளும் வருத்தப்படுவீங்கன்னு அலங்காரம் பண்ணல என்று சொல்ல அரை மனதாக சமாதானமானான். இவனை அறைக்குள் அனுப்பிவிட்டு பெண்ணை அழைத்து வந்து அறைக்குள் விட உள்ளே சென்ற மறுநொடி ஐயோ என்று அக்னியின் அலறல் மாடியில் பாய் விரித்துக் கொண்டிருந்த சகோதரர்கள் வரை கேட்டது. என்னடா நம்ம கிட்ட நல்லவ மாதிரி பேசினா இப்போ இந்த பொண்ணு கத்துது என்று கவி சொல்ல, சு நீயா ஏதாச்சும் கற்பனை பண்ணிட்டு உளராதே என்றான் அன்பு. இந்த கிறுக்கச்சி ஏன் இப்படி கத்துறா என்று தன்னை மீறி புலம்பிய மதுரன், நம்ம கீழே போய் பார்த்துட்டு வரலாமா என்று தயங்கிக் கொண்டே அவர்களிடம் கேட்டான். அவனுக்கு மனதளவில் இந்த இடத்தில் எவ்வாறு அக்னி பொருந்தி போவாள் என்ற பயம். அதனோடு தாயில்லாத பெண் என்று அவள் என்ன செய்தாலும் இதுவரை அதிகம் யாரும் கண்டித்ததில்லை. மதுரனும் எப்போதும் அவளுக்கு காவல் வீரனாக இருப்பான். 2 வகுப்பு முன்னே படித்தவனை தன்னோடே தக்க வைக்க 2 முறையும் அவனை ஃபெயில் செய்ய வைத்து இருவரும் ஒரே வகுப்பில் பயிலும்படி செய்தாள் அக்னி. அப்போதிருந்து இப்போது வரை அவனும் அவளை விட்டு பிரிந்ததில்லை. வா கீழே போய் பார்ப்போம் என்று மூவரும் கீழே செல்ல அங்கே ஏற்கனவே பெண்கள் அணி கூட்டம் போட்டிருந்தனர். பவி, அடியே எதுக்குடி இப்படி கத்துன என்று கேட்க அப்போதுதான் பாத்ரூமிலிருந்து வெளியில் வந்தான் இன்பன். என்னாச்சக்கா, அத்தான் எங்கே என்று சந்தியா இயல்பாக கேட்க, தெரியல சந்தியா என்று சொல்ல பவி, உன்ற புருஷனை காணோம் தான் கத்துனியா, கீழே பெரியவங்கள இருக்காங்கல்ல, என்ன நினைப்பாங்க என்று அக்னியை முறைக்க, சீச்சி அதுக்கு கத்தல என்றாள். பொறவு எதுக்கடி கத்துன என்று மெல்லிய குரலில் அதட்ட மதுரன் என்னவென்று கேட்க அங்கே சென்றான். அன்பு, கவி இருவருக்கும் அங்கே செல்ல சங்கடமாக இருந்தாலும் அவர்களும் மதுரனுடன் துணைக்கு சென்றனர். அன்பு, கவி இருவருக்கும் அங்கு நின்ற பெண்களை பார்க்க கூட வெட்கமாக இருக்க தூரத்தில் தள்ளியே நின்றார்கள். மதுரன் அங்கே சென்று அக்னி என்று அதட்டி அழைத்தான். என்னடா என்று அவனை கடுப்படிக்க, என்ன பிரச்சனை, ஏன் கத்துன, ஏன் இப்படி கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்க என்று திட்ட, இந்த அநியாயத்தை நீயே கேளு என்றவள், இந்த ரூம்ல பழம் இல்ல, லட்டு இல்ல, பால்கோவா இல்ல, இதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ரூமா என்று சொல்ல ஆண்கள் தலையில் அடிக்காத குறைதான். அதிலும் உள்ளே நின்ற இன்பனுக்கு சுறு சுறுவென கோபம் வந்தது. என்ன இப்படி பேசுறாள் என்று மனதுக்குள் அவளை வறுத்தெடுக்க, ஏய் லூசா நீ என்று வாய் விட்டு திட்டினான் மதுரன். உனக்கு ஒன்னும் தெரியாது போ அங்கிட்டு என்று திட்டியவள் பவியின் காதில், ஹிந்தி சீரியல் லெவலுக்கு பிளான் பண்ணி வச்சோமே, இங்க தமிழ் சீரியல் கூட இல்லடி என்று சோகமாக அக்னி சொல்ல, விடிடி, யாருக்கும் தெரியாம மறு வீட்டுக்கு வரும் பொழுது நான் ஆச்சிக்கிட்ட சொல்லி உன் ரூமை ரெடி பண்ணி வைக்கிறேன் என்று அவள் காதில் குசு குசுவென்று பவி சொல்ல, அந்த நிசப்தமான இடத்தில் இருவர் பேசியதும் அனைவர் காதிலும் கேட்டது. மதுரன் சங்கோஜப்பட்டு கொண்டு அன்பு கவியோடு சென்று நின்று கொண்டான். பவி பேசியதை கேட்டு அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் கவி. சந்தியாதான் இருவரிடமும், நீங்க சைலண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு சத்தமா பேசுனீங்க ஆபீசர்ஸ் என்று சொல்லி சிரித்தாள். பின் ஒருவாறு மூவரும் சமாதானம் செய்து அக்னியை உள்ளே அனுப்பி வைத்தார்கள். அவளை முறைத்து நின்ற இன்பன், இப்படித்தான் எல்லார் முன்னாடியும் பேசுவியா? பெரிய பொண்ணுதானே நீ, இந்த சின்ன புள்ளத்தனமா பண்றதெல்லாம் மூட்டை கட்டி வை அக்னி என்றான் கோபமாக. நானே வடை போச்சுங்கிற ஃபீலிங்ல இருக்கேன், இவன் வேற ஒரே இரிட்டேட்டிங்கா பேசிக்கிட்டு இருக்கான். My Lord, இவனை கெட்டு போன சாம்பார்ல முக்கி எடுங்க, அப்பதான் புத்தி வரும் என்று மனதுக்குள் அவனை மானாவாரியாக திட்டினாள். இன்பன் சில நொடிகள் அவளை பார்த்திருந்தவன் பார்வை இப்போது அவள் அழகில் பதிய, பூசினார் போன்ற உடல் வாகுடன் பால் வண்ண தேவதையாக இருந்தவளை கொள்ளை கொள்ள மனம் துடித்தது. புருஷன் நானும் ரெடி, பொண்டாட்டி நீயும் ரெடி, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத செட்டப்பு? அதுக்கு தான் எதுவும் வேணான்னு சொல்லிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவள் அருகே வந்தவன் நொடி பொழுதில் அவளின் இதழை சிறை செய்தான். அவள் அவன் கைகளில் மிதக்க இருவரின் உணர்வுகளும் காற்றில் மிதந்தது. ஆழியிலே முக்குளிக்கும் அழகே, ஆவியிலே தத்தளிக்கும் அழகே, உன் குழலோடு விளையாடும் காற்றாக உருமாறி முந்தானை படியேறவா, மூச்சோடு குடியேறவா, உன் இடையோடு நடமாடும் உடையாக நான் மாறி என்னாலும் சூடேறவா, என் ஜென்மம் ஈடேறவா என்ற பாடல் வரிகள் இன்பன் தொலைபேசியில் ஒலிக்க இருவரையும் அந்த மாயவலை ஆட்கொண்டது. ஆழியிலே முக்குளிக்கும் அழகே, ஆவியிலே தத்தளிக்கும் அழகே, உன் திம்மென்ற கன்னத்தில் திம்மென்ற நெஞ்சத்தில் இச்சென்று இதழ் வைக்கவா, இச்சைக்கோர் விளை வைக்கவா, உன் உம்மென்ற சொல்லுக்கும் இம்மென்ற சொல்லுக்கும் இப்போதே தடை வைக்கவா, மௌனத்தில் குடி வைக்கவா, அகம்பாதி முகம் பாதி நகம் பாயும் சுகம் மீதி, மறைத்தாலும் மறக்காது அழகே, அடிவானம் சிவந்தாலும் கொடிப்பூக்கள் பிளந்தாலும் உனை போல இருக்காது அழகே, அடிவானம் சிவந்தாலும் கொடிப்பூக்கள் பிளந்தாலும் உனை போல இருக்காது அழகே, அழகே அழகே வியக்கும் அழகே. இன்பரசனாக இருந்தவன் இப்போது அவளை முழுமையாக ஆட்கொண்டு அக்னிக்கு அரசனாக மாறினான்.
கணவன் மனைவி என்ற பந்தம் இயல்பான ஒன்று. தாலி கட்டினாலே அந்த பெண் அந்த ஆணின் உடைமை. அவளின் இன்பம் துன்பம் அனைத்தும் அவனை சார்ந்ததே. அதே போல அந்த ஆணையும் அந்த வீட்டை சார்ந்தவர்களையும் மனதார அந்த பெண் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அது பிடித்தாலும் சரி, பிடிக்காவிட்டாலும் சரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டதினாலோ என்னவோ இருவராலும் இயல்பாக மற்றொருவரை தாலி என்ற ஒன்றை கொண்டு ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இதே திருமணம் இரு வீட்டாரும் பார்த்து பேசி நடந்திருந்தாலும் இருவருக்குமே திருமணத்திற்கு முன் பழக வீட்டார்கள் ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார்கள். எல்லா விஷயத்திலும் எதிர்த்து நிற்கும் பிள்ளைகள் பெற்றோரின் மானம் மரியாதை என்று வரும்பொழுது நிச்சயம் அவர்களுக்கு அடங்கித்தான் நடந்திருப்பார்கள். தன்மேல் துயில் கொண்டிருந்த மனைவியை பார்த்த இன்பன் தூர இருந்து பார்க்கும் பொழுது, உன்னோட விளையாட்டுத்தனம் என்னை ரொம்ப ரசிக்க வைக்குது பிளம்ஸ். அதே நேரம் மனைவின்னு வரும்போது நீ சில கடமைகளை சரியா செய்யணும்னு என் மனசு நினைக்குது. இந்த விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு பொறுப்போட இருக்கணும்னு நினைக்குது. என்னால உன் நேச்சர் மாறிடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன் என்று வாய்விட்டு புலம்ப, என்னால நீ எங்கேயும் தலை குனிகிற மாதிரி சூழ்நிலை வராது என்றாள். ஓய் பிளம்ஸ், நீ தூங்கலையா என்று தன்னோடு இறுக்கிக் கொண்டு கேட்க, நான் சப் இன்ஸ்பெக்டராக்கும் சின்ன சின்ன விஷயத்துல கூட விழிப்போடு தான் இருப்பேன். அது போலீஸ்காரி புத்தி, ஒன்னும் பண்ண முடியாது. நீ பேசும்போதே எழுந்துட்டேன் என்றாள். பாரா என்றவனின் குரல் கொஞ்சம் கேலியாக ஒலித்தது. பிராமிஸ்டா, என்னை பத்தி உனக்கு தெரியாது. வேலைன்னு வந்துட்டா தீயா வேலை செய்வேன் என்று சொல்ல, நம்ப முடியலையே என்று தாடையை தடவ, போடா போ, நீ நம்பினா எனக்கு யாரும் நக்கீரர் விருது கொடுக்க போறதில்ல, உன்னைய கஷ்டப்பட்டு நம்ப வைக்க என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாள். சரி சரி, நீ சொல்றத நம்புறேன். இப்படி மூஞ்சிய வைக்காத, மது சொன்னது போல வால் இல்லாத குரங்கு மாதிரியே இருக்க என்று சொல்ல, அடடே அதை தேவாங்க சொல்லுது, போடா போடா என்றாள். கொஞ்சம் புருஷன்காரனுக்கு மரியாதை கொடுக்கறது என்று சொல்ல, அதெல்லாம் ரூமுக்கு வெளியில தான், அதோட நமக்கு ஒரு 2-3 வயசு தான் வித்தியாசம் இருக்கும், அதுக்காக எல்லாம் அத்தான் பொத்தான் எல்லாம் கூப்பிட மாட்டேன், வெளியில வாங்க போங்கன்னு பேசுவேன், டா போட்டு ஒருமையில பேச மாட்டேன், அதுவும் டென்ஷன் இல்லாம இருந்தாதான், டென்ஷனா இருந்தா என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது என்றாள். நான் கொஞ்சம் லொடலொட தான், எங்க வீட்டு ஆளுங்களே சில நேரம் என்னைய சமாளிக்க முடியாம கஷ்டப்படுவாங்க. மதுரன் தான் எப்போதுமே என்னை ஈஸியா ஹேண்டில் பண்ணுவான். இப்பவும் எனக்கு அவன் அம்மா மாதிரி தான். சோ அவன்கிட்ட மட்டும் நீ ஜெலஸ் ஆகக்கூடாது. இது உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான்னு இருந்தாலும் திருப்பி உன்கிட்ட சொல்லுறேன், கிட்னில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ என்று தெளிவாக சொன்னாள். ஏன் அப்படி சொல்ற, என்னை அந்த மாதிரி தான் உனக்கு தோணுதா என்று இன்பன் கேட்க, நாங்க ரெண்டு பேரும் பழகிறத பார்த்து எங்க ஊர்லயும் சரி வீட்லயும் சரி முறை உறவா தான் பார்த்தாங்க. அதனால கல்யாணத்தை பத்தி பேசினாங்க. எனக்கு எங்க அண்ணன்க வேற மது வேற இல்ல. சொல்ல போனா அண்ணா அம்மா ஃப்ரெண்டு எல்லாமே அவன்தான். அப்படி பார்த்ததுனால இந்த உறவா வச்சு நினைச்சு கூட பார்க்க முடியல எங்க ரெண்டு பேராலையும். அவனே என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கான், நான் உன்னைய என் பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறேன், அப்புறம் ஏன் எல்லாரும் நம்மளை வேறு மாதிரி கேக்குறாங்க? சோ நீ இப்போலிருந்து மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நீ இத்தனை நாள் வேற, இப்போ ஏன் புருஷன், எல்லாரும் ஒரே மாதிரி எப்பவும் இருக்கிறது இல்ல.
யார் எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல என நீண்ட விளக்கம் கொடுத்தாள். சரி, கண்டிப்பா அந்த மாதிரி எந்த காலத்திலையும் எனக்கு தோணாது, ஓகேவா என்று அவளை அணைத்தவன் அவளை அடைந்த பிறகே அவர்களின் விடியல் தொடங்கியது. இன்பன் தூங்கிக் கொண்டிருந்த அக்னியை, ஓய் பிளம்ஸ் பேபி எழுந்திருடி, கும்பகர்ணி மாதிரி தூங்குற, முதல்ல எழுந்திரு என்று உழுக்க அவளோ அசைவேனா என்று தூங்கிக் கொண்டிருந்தாள். ஏண்டி நேத்தென்னமோ விஜயசாந்தி IPS ரேஞ்சுக்கு நான் தூங்குனாலும் என் கண்ணு முழிச்சிருக்குன்னு சொன்னேன். நான் கூட உன்னை பெரிய புலின்னு நினைச்சேனே, இன்னைக்கு தானே தெரியுது நீ புளி சாதம் வைக்கிற புலின்னு, முழிடி என்று ஹை டெசிபிளில் கத்திக் கொண்டிருந்தான். அவனை கதற விட்டு சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தாள் அவனின் மணவாட்டி. அப்போது அவர்கள் அரைக்கதவு தட்டப்பட, ஐயோ இவ்வளவு விடியல யாருன்னு தெரியலையே, நான் இவளை 6 மணிக்கு எழுப்பி விட்டு தூங்கலான்னு பார்த்து அலாரம் வச்சா எழுந்த மகராசி அரை மணி நேரமா படுத்துறாளே, 6:30 ஆயிடுச்சு, அம்மாவாதான் இருக்கும், அண்ணனுங்க வேற முழிச்சுக்குவாங்க, சை என்று சலித்துக்கொண்டே கதவை திறந்தான். வெளியில் தரையில் காஃபி கப் மட்டும் இருந்தது. அப்போது அக்னியின் போன் சினுங்க காஃபியுடன் உள்ளே வந்து பார்க்க அதில் வெட்டி டாக் என்று வர, யாராக இருக்கும் இந்த வெட்டி டாக் என்று யோசனையுடன் அழைப்பை இணைக்க மறுமுறையில் மதுரன் பேசினான். ஹலோ இன்பா, நான் மதுரன் என்று சொல்ல, சொல்லுடா என்றான். மதுரனுக்கு தெரியும் இன்பன் தான் எடுப்பான் என்று. அவன் அதனால் சாதாரணமாக பேச இன்பனுக்கு சங்கோச்சமாக இருந்தாலும் இரவு அக்னி சொன்ன வார்த்தைகள் நினைவு வந்தது. என் அம்மா மாதிரி என்று அக்னியின் வார்த்தைகள் காதில் கேட்க அவன் மென்மையாக புன்னகைத்தான். சாரிடா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் என்று சொல்ல, ஒண்ணுமில்ல மது, நான் விடியல்லையே எழுந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு வேறு என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக நிற்க, அந்த குரங்கு எழுந்திருக்காது, நீ ஒரு பக்கெட்டு தண்ணி ஊத்தினாலும் காது ஜவ்வு கிழிய ஸ்பீக்கர் வச்சாலும் கண்டுக்காம தூங்கும், அவளை இந்த காஃபியை வச்சு எழுப்பி விடு என்று சொல்ல, சரியாதான் சொன்னேன் என்று சலிப்பாக சொன்னான். பாவம், இவ்வளவு நேரம் அவளோடு போராடி கொண்டிருந்தான் அல்லவா. இன்பா, இத அவ ஸ்மெல் பண்ற மாதிரி மூக்கு கிட்ட கொண்டு போங்க, வாய வாய தொறப்பா, நீங்க கையில வச்சிருந்தா 2 நிமிஷத்துல எழுந்துருவா. கீழே பெரியம்மா உங்களுக்கு தான் காஃபி கலந்துட்டு இருந்தாங்க, வந்துருவாங்க, அதனாலதான் எழுப்புனேன் என்று சொல்லிவிட்டு கட் செய்து விட்டான். மதுரனுக்கும் இன்பனிடம் பேச சங்கடமாக இருந்தது. ஆனால் அக்னியின் பழக்க வழக்கங்கள் தெரிந்தவன் அவளின் புகுந்த வீட்டில் அவளை குறைவாக நினைக்கக்கூடாது என்பதற்காக மீனாட்சியிடம் தனக்கு காஃபி வேண்டுமென்று கேட்டு அதனை இன்பன் அறையின் வெளியில் வைத்துவிட்டு ஓடிவிட்டான். ஒரு தாய் தன் மகள் பொறுப்பாக புகுந்த வீட்டில் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார். மதுரனின் மனநிலையும் அதனை போல்தான் இருந்தது. இன்பன் மதுரன் சொன்னதை கேட்டு அவன் அக்னிக்காகத்தான் இவ்வளவு செய்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவுடன் அவன் இதழ்கள் புன்னகையில் விரிந்தது. அக்னி மதுரனை பற்றி திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயம் இன்பனுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் அவன் செய்த காரியம் விருப்பமின்மையே கொடுத்திருக்கும். ஆனால் அவன் மனதிற்கு அவர்கள் இருவரிடமும் உள்ள தூய்மையான தாய்மை கலந்த பாசம்தான் தெரிந்தது.
மதுரன் சொன்னது போல காஃபியை எடுத்துச் சென்று அவளுடைய மூக்கிற்கு நேராக வைக்க அதனை ஆழ்ந்து சுவாசித்தவள் வாயை திறந்தாள். அவளின் செயலை ரசனையுடன் பார்த்தவன் அவள் மூக்கிற்கு நேராகவே பிடித்திருக்க திறந்து திறந்து பார்த்துவிட்டு ஒரு கட்டத்தில் அவளே கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்தாள். ஹஹஹா, நான் கூட மது சொல்லும் போது இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தாண்டி நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீ உண்மையிலேயே கும்பகர்ணின்னு என்று வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தான். ஏற்கனவே தூக்கம் கலைந்ததில் கடுப்பில் இருந்தவள் இப்போது இவன் சிரிப்பதை பார்த்து அவனை உறுத்து விழித்துவிட்டு அங்கிருந்த தலையணையை தூக்கி அவன் மீது வீசினாள். இன்பனால் சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அவள் அவன் கையில் இருந்த காஃபியை பிடுங்கி குடிக்க அவள் பாதி கப் காலி செய்யும் முன்னே அதனை தன்வசமாக்கி மிச்சத்தை குடித்தான். டேய், அது என்னோடது என்று கத்த, என்னது டேயா என்று அவன் அதிர்ச்சியாக கேட்க, காஃபியை களவாண்டு குடிக்கிற உனக்கு அந்த மரியாதை போதுண்டா என்று திட்ட அவள் இதழை இரு விரல்களுக்கிடையில் வலிக்கும்படி நசுக்கி வாய் வாய் என்று சொல்ல ஆ ஆ என்று அலறினாள். மரியாதைய பேசுடி என்றவன் அவள் கையில் புது ட்ரெஸ்ஸை கொடுத்தான். நேற்று சந்தியாவின் புது சுடிதாரை மீனாட்சி மகனறையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு மகனிடம் சொல்லிவிட்டுத்தான் சென்றார். குளிச்சுட்டு சீக்கிரம் கீழே போ, என் வரலாறுல சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எழுந்ததே இல்லடி, என்னைய போய் மிட் நைட்ல எழ வச்சுட்டியே என்று புலம்பிவிட்டு மொபைலோடு ஐக்கியமாகிவிட்டான். அக்னியும் முதல் நாள் புது இடம் என்பதால் கொஞ்சம் வாளை சுருட்டி வைத்துக் கொண்டாள். வேகமாக குளித்து அவன் கொடுத்த சுடிதாரை அணிந்து கொண்டு வெளியில் வந்தாள். பின் இன்பனும் குளித்து தயாராகி வர இருவரும் கீழே சென்றார்கள். சமைத்த சாப்பாட்டை டைனிங் டேபிளில் அடுக்கிக் கொண்டிருந்த மீனாட்சி வாமா என்று அழைத்தார். பூஜை ரூம்ல விளக்கேத்துமா என்று மீனாட்சி சொல்ல சரியத்தே என்றாள். அம்மா அண்ணனுங்க எங்கே என்று கேட்க, அவனுங்க காலம்பரையே எழுந்து வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்கடா, கால சாப்பாட்டுக்கு வீட்டிற்கு வருவாங்க என்று சொல்ல சரிம்மா என்றான். இரு, நான் உனக்கு காஃபி தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றவர் மகனோடு மருமகளுக்கும் சேர்த்து எடுத்து வந்தார். இந்தாடா என்று மகனின் கையில் காஃபியை கொடுத்துவிட்டு விளக்கேத்தி பட்டையிட்டு வந்த மருமகளை பார்த்து இந்தாடாமா காஃபி என்று கொடுத்தார். Thanks அத்தை என்று அக்னி காஃபியை பருக, உனக்கு காஃபி பிடிக்கும் தானே, இல்ல வேற எதுவும் கலந்து தரவா என்று மீனாட்சி கேட்க, அதெல்லாம் பிடிக்கும் அத்தை என்று குடிக்க, வாரே வா, என்னம்மா பாசப்பயிரை வளர்க்குறீங்க என்று அவர்களை கிண்டலடித்தான் இன்பன். அக்னி அவனை முறைக்க அதை கண்டுகொள்ளாமல், ஏமா அவளை காஃபி போட விட்டு அதுல சுகர் கம்மி காஃபி தூள் கூட குறைன்னு சொல்றது இல்லாம அவளுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்சிட்டு இருக்கீங்க என்று இன்பன் கேட்க, போடா போக்கிரி, உனக்கு பொறாம என்று திட்டினார் மீனாட்சி. பெரியம்மா, ஃபார் your kind information, நீங்க மாமியார் போஸ்டிங்ல இருக்கீங்க, இப்படி மருமகளை கொஞ்சினா வரலாறு தப்பா பேசும் என்று சொல்லிக்கொண்டே மாடிப்படியிலிருந்து கரையிட்ட வேஷ்டி சட்டையில் இறங்கி வந்தான் மதுரன். அவனை பார்த்து அதிர்ச்சியான அக்னி, டேய் என்னடா இது வேஷம் என்று கேட்க, தன்னை குனிந்து பார்த்தவன், ஓ இதுவா, இது கவியன்னா காஸ்டியூம், என்னோட ட்ரெஸ் எடுத்து வராததுனால அவரோட புது ட்ரெஸ்ஸை கொடுத்தார், எப்படி இருக்கு என்றான். அக்னி சகிக்கல என்று சொல்ல அவளை முறைத்தான். மீனாட்சி சண்டியராட்டம் இருக்கையா ராசையா என்று திருஷ்டி கழித்தார். Thanks பெரியம்மா என்று மதுரன் சொல்ல, இன்பன் உனக்கு இது சௌகரியமா இல்லாட்டி சொல்லு, மது என்கிட்ட புது ஜீன்ஸ் டிஷர்ட் இருக்கு எடுத்து தரேன் என்றான். இல்லை இன்பா, அம்மாச்சி எனக்கும் பவிக்கும் தேவையானதை கொடுத்து விடுறேன்னு சொன்னாங்க என்றவன் மீனாட்சியிடம், அந்த அக்னிக்கு சீர்வரிசை தான் முதல்ல வைக்கணுமா, அதனால அவளுக்கு கொடுத்து விடல அத்தை என்றான். அதனால என்ன ராசா என்றவன், இன்பா மருமகளை கூட்டிட்டு போய் வேண்டியதை வாங்கிட்டு வந்துரு, அப்படியே அப்பார்கிட்ட சொல்லிட்டு போ என்றார். யாரு எங்க போறாக என்றபடி அங்கே வந்தார் நடராஜன். அது ஒண்ணும் இல்லைங்க, மருமகளுக்கு சீர் செய்யறதுக்கு முன்னாடி பிறந்த வீட்டிலிருந்து துணிமணி கொடுத்து விடுறது நல்லா இருக்காதுன்னு அவங்க வீட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதான் மருமகளுக்கு வேண்டிய பொருளை கூட்டிட்டு போய் இன்பனை வாங்கி கொடுக்க சொன்னேன் என்று நீண்ட விளக்கம் அளித்தார். அவர் சொன்னதை கேட்டு தாடையை தடவி யோசனை செய்த நடராஜன் இன்பனை பார்த்து, ஊர்ல இப்போ சூழ்நிலை சரியில்லை, அந்த புள்ளைக்கு வேண்டியதை லிஸ்ட் போட்டு வாங்கிட்டு ஒன்ற அண்ணனுங்க யாரையாச்சும் கூட்டிட்டு போயிட்டு வா, தனியா போகாத, கொஞ்ச நாளைக்கு வெளியில போக வேண்டாம் என்றார். அவர் சொன்னதை கேட்டு புருவம் உயர்த்தி, எதுவும் பிரச்சனையாப்பா என்று இன்பன் கேட்க, பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன் என்றார். அப்பொழுதுதான் கவியும் அன்பும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். அவர்களிடமும் விஷயத்தை சொல்லி எச்சரிக்கை செய்தார். அன்பு, நம்ம என்னப்பா பண்ணோம், நம்ம விருப்பப்பட்டு சம்மதம் பண்ணலையே என்று சொல்ல அங்கே தான் மதுரனும் அக்னியும் நின்றார்கள். ஆனால் அவர்கள் எதுவும் நினைக்கவில்லை. அன்பு, என்ன பேச்சு இது என்று நடராஜன் அதட்ட, இல்ல அப்பா, என்ன சொல்ல வந்தேனா, நம்மன்னு இல்ல, அவங்க வீட்லயும் இது தற்செயலா நடந்தது, இதுக்காக ஊர்ல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தப்பு இல்ல, அதைத்தான் சொல்ல வந்தேன் என்றான். இது அந்த ஆத்தா நடத்தி வச்சது, இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அந்த ஆத்தா நடத்தி வச்சதை குறை சொல்றது தப்புயா என்றார் மீனாட்சி. அதற்கு மேல் ஒரு வார்த்தை பேசுவானா? சரி அம்மா, இனி பேசல என்றான் அன்பு. என்கிட்ட கூட கூட பேசிக்கிட்டு இருந்தான், இல்லாட்டி விளக்கம் சொல்லிவிட்டு இருந்தான். அவங்க அம்மா சொன்னா மட்டும் உடனே ஆமா சாமி போடுறது. மனசுக்குள் லேசாக பொறாமைப்பட்டார் நடராஜன். அன்புவும் கவியும் என்றுமே தாயிடம் வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள், தந்தையிடமும் செய்ய மாட்டார்கள்தான். ஆனால் தந்தையிடம் காண்பிக்கும் சிறு எதிர்ப்பு கூட தாயிடம் இருக்காது. இவர்கள் இருவருக்குமே விதிவிலக்கு இன்பன் தான். பாரபட்சமின்றி தன் எதிர்ப்பை காண்பிப்பான்.